Raji Beauty and Health. உதடு வந்து பனிக்காலத்தில் இல்லை நம்ம எங்கே ட்ராவல் லாங் ட்ராவல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, பஸ்ஸில் உட்காந்துட்டு போகிறது, காரில் போகும்போது வந்து காற்று வந்து நம்ம வந்து மு ஃபேஸில் படுற மாதிரி உட்காந்துட்டு போகிறது, காய்ச்சல்னால நம்மளுக்கு உதடு வந்து ட்ரை ஆகும். அதுக்கப்புறம் சளி பிடிக்கும்போது வந்து மூக்குனால் மூச்சு விடாமல் வாயினால் மூச்சு விடுவோம் பார்த்தீங்களா, அந்த டைம்லையும் நமக்கு வந்து உதடு வந்து ட்ரை ஆகும். உடம்புல நீர்ச்சத்து குறைபாட்டினாலையும் உதடு வந்து ட்ரை ஆகும். ஹீட்னாலேயும் நமக்கு வந்து உடல் சூடு, அதனாலேயும் நமக்கு வந்து உதடு ட்ரை ஆகும். ட்ரை ஆகுனா ஃபுல்லாக வந்து சாஃப்டாக இருக்கிற உதடே வந்து மாறி போய் ஹார்டாக க தொட்டாலே வந்து ரஃப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்படியே விட்டோம்னா அந்த உதடு மேலே இருக்கிற ப படிஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹார்டாக இருக்கும் பார்த்தீங்களா, தோல் உறிஞ்சு உறிஞ்சி வரும் நமக்கு. அதுக்கு நம்ம என்ன போட்டோம்னா சரியாக சொல்லணும்னா தண்ணி ஃபஸ்ட் நான் வந்து நிறையா குடிக்கணும் தண்ணி. அதுக்கப்புறம் பழங்கள் நிறைய சாப்பிடணும். தயிர், சுத்தமான நாட்டு மாடு தயிர். அது வந்து பால் கறக்கும் போதே நமக்கு வந்து கொழுப்பெல்லாம் எடு எடு அதனுடைய ஆடையெல்லாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, எடுத்து தருவாங்கண்ணே. அது நெ.